ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாத்து முட்டை. இங்கே பாருங்கள், வாத்து முட்டை. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நெஞ்சு சளி இல்லை ஆஸ்துமா உள்ளவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டோம், தினம் ஒவ்வொரு முட்டை சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை வேவிக்கலாமா? இப்போ நான் வந்து இந்த முட்டை ஒரு முட்டையை மட்டும் வேவிக்க போகிறேன் குழந்தைக்காக. போட்டுட்டு உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். அவ்வளோதான். 10 மினிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து முட்டை உளிச்சாச்சு. முட்டை வந்து பிராய்லர் முட்டை மாதிரி வந்து வெடிச்செல்லாம் வராது. அந்த முட்டை ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து நம்ம பார்த்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழித்து தான் எடுக்கணும். இப்போ முட்டை உளிச்சாச்சு, குழந்தைக்கு ஊட்டிடலாம். அவ்வளோதான். இதை கூட கொஞ்சம் பெப்பர் வந்து நீங்கள் கலந்து ஊட்டுறதுனாலும் ஊட்டிக்கலாம்.